வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சமசம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாரூர் திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமாரி நிலத்து வருஷப்படி பாடலன் 874 தரையினில் வெகுவழி என துவங்கும் கூந்தலூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருள் வித்தையும் பழனியாண்டன் திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் எம்பெருமானை பூசிக்க அவன் அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். முருகா தேவரீரை அன்போடு வழிபட்டு உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனதன தனதன தாந்த தானன தனதன தனதன தாந்த தானன தனதன தனதன தாந்த தானன தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். தரையினில் வெகுவழி சார்ந்த மூடனை வெறியனை நிறைபொறை வேண்டிடா மத சடலனை மகிமைகள் தாழ்ந்த வீணனை மிகு கேள்வி தவநெறி தனைவிடு தாண்டு காலியை அவமதி அதனில் பொல்லாங்கு தீமைசை சமடனை வலிய அசாங்கமாகிய தமியேனை விரைசெறி குழலியர் வீம்பு நாரியர் மதிமுக வனிதையர் வாஞ்சை மோகியர் விழிவலை மகளிரோடு ஆங்கு கூடிய வினையனை வெகுமலர் அதுகோடு வேண்டியாகிலும் ஒரு மலர் இலைகோடு மோர்ந்து யான் உன்னை விதமுறு பரிவோடு வீழ்ந்து தாழ்த்தோடு அருள்வாய். ஒருபது சிரமிசை போந்த ராவணன் இருபது புயமுடன் ஏந்தும் ஏதியும் ஒரு கணை தனில் அற வாங்கு மாயவன் மருகோனே உனது அடியவர் புகழ் ஆய்ந்த நூலினர் அமரர்கள் முனிவர்கள் ஈந்த பாலகர் உயர்கதி பெற அருள் ஓங்கு மாமையில் உறைவோனே. குறைகள் பணிவோடு கூம்பிடார் பொறு களமிசை அறமதி தீர்ந்த சூரர்கள் குலம் முழுது அனைவரும் மாய்ந்து தூளர முனிவோனே. கொடுவிடம் அதுதனை வாங்கியே திருமிடரில் இரு என ஏந்தும் ஈஸ்வரர் குருபரன் எனவர் கூந்தலூரை பெருமாளே. தரையினில் வெகுவழி சார்ந்த மூடனை வெறியனை நிறைபொறை வேண்டிடா மத சடலனை மகிமைகள் தாழ்ந்த வீணனை மிகு கேள்வி தவநெறி தனைவிடு தாண்டு காலியை அவமதி அதனில் பொல்லாங்கு தீமைசை சமடனை வலிய அசாங்கமாகிய தமியேனை வெரிசரி குழலியர் வீம்பு நாரியர் மதிமுக வனிதையர் வாஞ்சை மோகியர் விழிவலை மகளிரோடு ஆங்கு கூடிய வினையேனை வெகுமலர் அதுகோடு வேண்டியாகிலும் ஒரு மலர் இலைகொடு மோர்ந்து யான் உன்னை விதமுறு பரிவோடு வீழ்ந்து தாழ்த்தோட அருள்வாயின்னு முதல் பதில் வேண்டார். எம்பெருமானோட திருத்தாழத்தோட வேண்டி பாடப்பெற்ற பாடல். அதனால அற்புதமா முதல் பகுதியில் வைக்கிறார் இந்த வேண்டுகோளை. இந்த பூமியில் நல்ல நெறியில் நில்லாது பல தீய வழிகளிலும் சார்ந்துள்ள மூடனாகிய என்னை குடிவெறி கொண்டவன் போன்ற பித்தனை நிறைமனத்தை கற்பு வழியில் நிறுத்துதல் பொறை பொறுமை அடக்கம் இவை இருக்க வேண்டும் என்கின்ற விருப்பமே இல்லாத மத சடலனை செருக்கு கொண்ட அறிவிலா பொருள் போன்றவனை ஒருவித பெருமையும் இல்லாத தாழ்நிலையில் இருக்கும் வீணனை நிரம்பின கேள்வி தவவழி இவைகளை விட்டு தாண்டு காலியை கண்ட வழியில் திரிபவனை அவமதி அதனில் கெட்ட புத்தியால் பயனற்ற புத்தியால் பொல்லாங்கு கேடு, அதாவது கேடு தீமை செய்கின்ற சமடனை மசடனை குணம் கெட்டவனை வேண்டுமென்றே ஜாதியில் விலக்கப்பட்டவனாய் கதியற்றவனை அல்லது ஒழுக்கமில்லாத கதியிலேயே நறுமணம் நிறைந்த கூந்தலை உடையவர் பிடிவாதம் உள்ள மாதர் சந்திரனை ஒத்த மோத்தையுடைய மாதர் விருப்பத்தை எழுப்பும் காமமைக்கு கண் என்னும் வலையை வீசும் மகளிர் இத்தகையோரோடு அந்தந்த சமயங்களில் கூடிய தொழில் உடையவனாகிய நான் நிரம்ப மலர் கொண்டு விரும்பி பூசித்தாகிலும் அல்லது ஒரு கிலோ அல்லது ஒரு பூவோ ஒரு இலையோ கொண்டாகிலும் உன்னை நினைத்து ஒரு நல்ல வகையான அன்போடு கீழே வீழ்ந்து உன்னுடைய திருவடியை தொழுமாறு எனக்கு அருள் புரிவாயாக அல்லது அருள்வாயாகன்னு வேண்டுகிறார்.
ரெண்டாவது பதில போறார். நிறைய வரலாறுகள். ஒருபது சிரமிசை போந்த ராவணன் 20 புயமுடன் ஏந்தும் ஏதியும் ஒரு கணை தனில் அற வாங்கு மாயவன் மருகோனே. அதாவது ஒப்பற்ற 10 தலைகளுடன் போருக்கு வந்த ராவணன் 20 கரங்களுடன் ஏந்திய வாளானது தன்னுடைய ஒரே பாணத்தால் அற்று விடும்படி பாணத்தை செலுத்திய திருமாலின் மருகனே. உனது அடியவர் புகழ் ஆய்ந்த நூலினர் அமரர்கள் முனிவர்கள் இந்த பாலகர் உயர்கதி பெற அருள் ஓங்கு மாமையில் உறைவோனே. என்பது உன்னுடைய பராக்கிரம். உன்னுடைய அடியாருடைய புகழை ஆராய்ந்த நூல் வல்லவர்களும் அல்லது உன்னுடைய அடியார்களும் உன்னுடைய திருப்புகழை ஆய்ந்த நூல் வல்லவர்களும் தேவர்களும் முனிவர்களும் கொடையால் ரட்சிப்போர்களும் உயர்ந்த நல்கதியை பெற அருள் விளங்கும் அழகிய மயிலில் வீற்றிருப்பவனே. குறைகளல் பணிவோடு கூம்பிடார் பொருட்களமிசை அறமது தீர்ந்த சூரர்கள் குலம் முழுதும் அனைவரும் வாய்ந்து தூளெல முனிவோனே. ஒலிக்கின்ற உன்னுடைய திருவடியை தாழ்மையோடு கும்பிடாதவர்களும் சண்டை செய்யும் போர்க்களத்தை தர்மநெறியை கைவிட்டவர்களுமான சூராதிகளின் குலம் முழுமையும் அசுரர்கள் யாவரும் மாண்டு போய் பொடியாகும்படி கோபித்த பெருமாளே. அடுத்தது கொடுவிட மதுதனையை வாங்கியே திருமிடரில் இரு என ஏந்தும் ஈஸ்வரர் குருபரன் என அவர் கூந்தலூர் உரை பெருமாளே. பொல்லாத விஷத்தை கொடு என வாங்கி அழகிய கழுத்தில் இரு என்று அதை நிறுத்தி அங்கேயே அதை தாங்கி நிலைக்க வைத்த சிவபெருமானுக்கு குருமூர்த்தி என வந்துள்ள பெருமாளே, கூந்தலூர் என்னும் தலத்தில் உரைகின்ற பெருமாளை தாழ் தொழ அருள்வாயம் என்றார். இப்ப இந்த பாடல சமடன்கிறார். சமடன்னா மசடன் என்பது ஒரு திரிபு. சமடன்னா மடமையோடு கூடியவன் ஒரு பொருள் உண்டு. அடுத்தது வெகு மலரது கூடு வேண்டியாய் வினையேனை வெகு மலரது கூடு வேண்டியாகிலும் ஒரு மலரிலை கோடும் ஓர்ந்து யானுனை விதமுறு பரிவோடு வீழ்ந்து தாழ்வார் அருள்வாய். இந்த அடி வந்து கண்டிப்பா அடியாரெல்லாம் மனப்பாடம் பண்ண வேண்டிய அடி. அப்படி ஒரு அற்புதம் அந்த அடியில. அடுத்தது நிறைய வார்த்தைகள். ஏதிங்கிறார் ரெண்டாவது பதில். ஏதினா வாழ். அப்புறம் ஒரு கணை வாங்கிய வரலாறு, மாயவனுடைய வரலாறு சொல்றாரு. ஈந்த பாலகர்னா கொடுத்து ரட்சிப்போர். அடுத்தது இதில் இன்னொரு வரலாறு முன்னாடி சொன்ன சிவபெருமான் விஷத்தை வாங்கி உண்டது. அழகான்ற நஞ்சை என தா என வாங்கிய துண்ட கண்டன் அப்படிம்பார் சம்பந்தர். நஞ்சை கண்ட தடக்கு மதுவும் நன்மை பொருள் போலும்பார் சம்பந்தர் பெருமான். இதெல்லாம் கூந்தலூர் பாடுறார். இந்த தலம் வந்து கும்பகோணத்துக்கு தென்கிழக்கில் 7 மைல் தூரத்தில் உள்ள பேணு பெருந்துறை என்ற தலத்துக்கு அருகில் உள்ளது. தேவார வைப்பு ஸ்தலம். அரசிலாற்றின் தென்கரையில் உள்ள தலம். வடகரையில கருவிலி எனும் தலம் உள்ளது.
இந்த தலத்து பெருமானை தான் இந்த பாடலை சமர்ப்பிக்கிறார். இப்ப தரையினில் வெகுவழி சார்ந்த மூடன். சார், திருவருளை பெற விரும்பணும்னா ஒரே ஒரு சிறந்த வழியில ஒரே போடு நிற்கணும். ஏகதெய்வ வழிபாடு இன்றியமையாது. பல வழியில படர்வோருக்கு பரகதி ஒருபோதும் கூடாது. கிணறு வெட்ட முயற்சிமா வந்து ஒருத்தன் ஒரு இடத்துல 10 அடி ஆழம் வெட்டி நீர் இல்லைன்னு கருதி பிற இடத்துல 10 அடி ஆழம், மறுபடியும் 10 இடத்துல ஆழம், இப்படி 10 இடங்கள 100 அடி ஆழம் வெட்டி நீர் காணாத அயர்ந்து போயினான். ஒரே இடத்துல வெட்டியிருந்தா 50 அடி ஆழத்துல கூட தண்ணீர் இருந்திருக்கும், துன்பமும் குறைந்திருக்கும். அதுபோல ஒரு வழியில் உறுதியோடு நில்லாமல் பல வழி போய் பல உபாசனை செய்து பல குருமார்களை அடுத்து பல பல எண்ணமிட்டு பலனற்று போறதை சொல்றாங்க. பன்மார்க்கம் ஆன பல அடிபட்டேனும் ஒரு சொல்மார்க்கம் கண்டு துலங்கு நாள் என்னாலோ அப்படின்னு தாயுமான சுவாமி. அதனால உறுதியோடு ஒரு வழியில் அசைவிட்டு நிற்கணும். வெறியனை, வெறினா மயக்கம், மயங்கியவன் ஒன்றை மற்றொன்றா கருதுவான். கண் வெறி உண்ட கொண்டவனுக்கு விளக்கு தூண் மணினா தெரியும். அப்படித்தான் காமவெறி கொண்டவனுக்கு துன்பம் இன்பமா தெரியும். நன்மை தீமையாகவும் இன்பத்தை துன்பமாக மாறி அறிகின்ற வெறியை வெல்லணும். அறிவொன்று அறன்று அறிவார் அறிவில் பிரிவொன்று அறன்ற பிரானலையோ செறிவொன்று அறவந்து இருளிய சிறிய வெறிவன்றவரோடு உரும்பேலவன் என்பார் கந்தரநூலில். நிறைபறை வேண்டிடா மத சட்டனை. நிறைனா நீதி, திண்மை, நிறை பொறை, தேற்றம், நீதி, சால்பு இவை ஐந்தும் ஆடவுக்குரிய குணங்கள். தவநெறி தனை விடு தாண்டு காலி. தவநெறியை தவமாகிய நெறின்னு சொல்லி வச்சுக்கணும். இரு பேரோட்டு பண்பு தொகையாக வந்திருக்கு. இறைவன் திருவுளை பெறுவதற்கு தவம் வழியா நிற்கும். தங்கிய தவத்துணர்வு தந்து அடிமை முக்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாய் என்பார் ஐங்கரனை திருப்போல் கொங்கநேர்ல. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்துறையூர் எனும் திருத்தலத்தில் இறைவன் பால் தவநெறியை வேண்டார். மத்த மத யானையின் வெண்மறுப்பு உந்தி முத்தம் உணர்ந்து ஏற்றி ஒரு பெண்ணை வடவால் பக்தர் வயின்று ஏத்தி பரவும் துறையூர் அத்தா உன்னை வேண்டிக்கொள்வேன் தவநெறியுங்கிறார். ஒரு வழியிலும் உரைத்து நிற்காம இங்கும் அங்குமா தாண்டதுக்கு பேர் தாண்டுகார். சமடன், ச கூட்டல் மடம், அறியாமையோடு கூடியவன். தன்னையும் தனக்கு தலைவனாய் இறைவனையும் தான் வந்த வரவையும் செல்ல வேண்டிய கதியும் அறியாது கிடத்தலை தெரிவிக்கிற நிலை தெரிவிக்கிற சொல். வெகுமலர் அது கூடு வேண்டி ஆகிலும் ஒரு மலர் இலைகொடு ஓர்ந்து யான் உனை விதமுறு பறிவோடு வீழ்ந்து தாழ்ந்தோடு அருள்வாய். நிரம்ப மலரை கொண்டு வழிபட்டாலும் ஒரே ஒரு மலரையிட்டு வழிபட்டாலும் உள்ளத்தில் அன்பு இருக்கணும். உள்ளத்தில் அன்பு இல்லாத போது நான் நிறைய மலரை கொண்டு வழிபட்டேன் அப்படிங்கிற செருக்கு இருக்கும். நான் அன்பு இருந்தால் பயந்துறது. விதம் வகை பரிவின அன்பு. அன்பு பக்திங்கிற சொல்லலாம் ஒரு பொருளை தான் குறிக்கும். அன்பு என்பது உள்ளத்தில் நிகழும் நெகிழ்ச்சி. அன்பு ஒரு வெளிப்படையாக காணக்கூடியது அல்ல. குளத்துக்குள்ள விளக்கும் உறையுள் வாழும் போல. அன்பு மேலிடும் போது தன்வசம் அடிதலும் மயிர்கால்கள் தோறும் திவலை உண்டாக புழகம் எய்தலும் கண்ணீர் மல்குதலும் விம்மலும் நாக்கு தழுதலும் உரை தடுமாறலும் பிறவும் நிகழும். இந்த அன்பினால் அன்றி வேறு எந்த வகையாலும் அன்பு வடிவ இறைவனை அடைய முடியாது. என்பே விறகா இறைச்சி அறுத்திட்டு பொன்போல் கனலில் பொரிய வறுப்பினும் அன்போடு உருகி அகங்குழைவார்க்கென்று என்போல் மணியினை எய்த ஒண்ணாது என்பார் திருமூலர் திருமந்திரத்தில்.
அதனால் அன்பு தான் எல்லாம். அன்புல மூணு வகை உண்டு: தலையன்பு, இடையன்பு, கடையன்பு. இறைவனுடைய திருநாமத்தை கேட்டவோடு வசமடைந்த பேர் தலையன்பு. இறைவன் திருமணி கண்டவுடன் வசமடைந்த பேர் இடையன்பு. இறைவனை கூடியவுடன் வசமடைந்த பேர் கடையன்பு. இறைவன் நாமத்தை கேட்டவுடனே வசமடையும் அன்பர்களுக்கு கண்டவுடனும் கூடியவுடனும் ஏதும் அன்பின் பெருக்க அளவிடவே முடியாது. தலையன்பு தைதலதாரை போல் எப்போதும் இடையறாது உள்ளம் உருகி நெகிழ்ந்து கொண்டே இருக்கும். இடையன்பு அனலிடப்பட்ட மெழுகு போல் சிறிது தாமதமாக வரும், உருகும். கடையன்பு வெயில்ல அறுக்கு உருகுற மாதிரி நெடுநேரம் இறைவன் சிந்தனையாலும் இறைவன் திருவிழா காட்சியாலும் மிக தாமதமாக உருகும்.
Even already
இத்தகைய தலையாக அன்பைத்தான் வீரவாகு தேவர் முருகப்பெருமான்ட்ட வேண்டார் அப்படின்னு கந்தபுராணம் சொல்றது. என்ன சொல்றது?
They can leave it here tomorrow
கோலம் நீடிய நீதிபதி வாழ்க்கையும் கருதேன், மேலே இந்திரன் அரசனை கனவிலும் வைக்கேன், மாலயன் பெரும் பதத்தையும் பொருள் மதியேன், சால நின்பதத்து அன்பையே வேண்டுவன் தமி என்ன வீரவாகு தேவர்.
Some Ziploc covers which I check finally there's no hair or anything, and then you can
இறைவனை மலரிட்டு வணங்குவது சிறந்த வழிபாடு. புண்ணியம் செய்தவர்க்கு பூ உண்டு நீர் உண்டும்பார் திருமூலர். அதனால அதிகாலை எழுந்து நீராடி நிரம்ப மலர் எடுத்து இறைவனை வழிபடணும். அது முடியாத ஒரு மலராக எடுத்து இறைவனை சாத்தணும். அதுவும் கைகூடாதவர்கள் ஒரு பச்சிலையாக சாத்தி வணங்கணும். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னொரு தானேபார் திருமந்திரத்தில். ஆரேனும் அன்பு செய்யும் அங்கே தலைப்படும் கண் ஆரேனும் காணா அரண்பார் திருக்கழுற்றுப்படியாற்றல. இந்த அன்பு நிலையில முதலிடம் பெற்றவர் தான் கண்ணப்ப நாயனார். அவருடைய கதையெல்லாம் நமக்கு தெரியும். அதனால்தான் காரைக்காலம்மையாரும் இரவாத இன்ப அன்பு வேண்டி இறைவன் பெற்றார். அடுத்தது ஈந்த பாலகர் பராசர முனிவர் பெற்ற அறுவர். அவர் வந்து தப்தர், அனந்தர், நந்தி, சுதுர்முகர், சக்கரபாணி, மாலி. இந்த 6 சிறார்களும் இளம்பருவத்தில் மீன்கள் இறந்து விடுமாறு ஒரு குளத்தை விளையாடினாங்க. அது கண்ட பராசரன், இந்த மீன்கள் இறக்குமாறு நீங்கள் விளையாடியதுனால சரவணப்பொய்யில மீன் வடிவாக கடைவீடுன்னு சாபம் கொடுத்துட்டார். இந்த முனிகுமார்கள் பிதாவை வணங்கி சாபத்தீடு கேட்க சரவணத்துல முருகவேல் திருவதாரம் புரிவார். ஆதிபராசக்தி ஞானப்பாலை உண்பார். அந்த தருணம் முருகவேலுடைய எச்சிப்பால் சரவணத்தை கலக்கும். அதனை உண்டு தொல்லூர் பெற்று நன்மை அடைவன் அருள் புரிவித்தார். அப்படி சரவணப்பொய்யில் மீன் வடிவம் பெற்றனர். கந்த கடவுளுக்கு கௌரி தந்த திரு ஞானப்பால் ஒழுக அது சரவணத்தில் கலந்தது. அதை உண்டவுடன் அறுவருக்கு மீன் வடிவம் மாறியது. அவர்கள் சிவபெருமானை தொழுகின்றார்கள். சிவபெருமான் கரை பொறுத்து திருப்பரங்குன்றம் சென்று தவம் புரிய அங்கு முருகன் வந்து அருள் புரிவான்னு சொன்னார். அவ்வண்ணமே அவர்கள் அருள் பெற்றார்கள். இது கந்தபுராணம் சொல்லுது. அன்னார் அறுவருமாய் எழுந்து அகன் பொய்கை விட்டு அமலன் முன்னாய் வணங்கினர் போற்றலும் முனிமந்தர்கள் பரங்கோடு பரங்கோடு என்னா உரைபெரு குன்றிடை இருந்தே தவம்புரிமின் சின்னான் மிசை இவன் வந்தருள் செய்யும் என்று அருள் செய்தான்கிறார். கொடுவிடம் அதனை வாங்கி இது தெரிஞ்ச கதை தான். பார்க்கடல் தோன்றிய ஆலால விஷயத்தை கண்டு அமரர்கள் அஞ்சி அருணாட்ட முறையிட சிவபெருமான் சுந்தரரை அந்த விடத்தை இவ்விடத்திற்கு அவ்விடத்தை இவ்விடத்திற்கு கொணர்வாய் என பணித்தருளினார். சுந்தரர் சென்று மால் அயன் ஆதி தேவர்கள் வானவர் நெருங்க முடியாத பயங்கரமான விஷத்தை நாவல் பழம் போல திருட்டி கொண்டு அருணாட்டை கொடுத்தார். அதனை வாங்கி பெருமான் கண்டத்தில் தரித்து நீலகண்டனாக வழங்கினார். கணத்தார் திரைமாண்டு அழல் காண்ட நெஞ்சை என் அத்தா என வாங்கி அதை உண்ட கண்டன் மனத்தால் சமன் சாக்கியர் மாண்பு அழிய நினைத்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனைங்கிற திருஞான சம்பந்த பெருமான். இப்படி பல அற்புதம் இருந்த அந்த பாடல்ல என்ன கேட்கிறார்? முருகா அடியேன் தேவரீர் அன்போடு வழிபட்டு அருள் புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருடிலும் கூந்தலூரை பெருமாளும் திருவும் சமர்ப்பித்த அவன் அருள் பத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா முருகாசனம். எல்லாம் வல்ல பழனியாபுரி இறைவனுக்கு அரோரா. குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரம். பழனியாண்டம் திருவள்ளி சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.